வணக்கம். Kadagam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் 23 October 2023 முதல் 29 October 2023 வரை. சனி ஏழாம் அதிபதியாக இருப்பதாலும் சந்திரன் ராசியில் இருந்து எட்டாம் வீட்டில் இருப்பதாலும் உங்கள் குடும்பத்தில் உங்கள் மனைவியின் உடல்நலக்குறைவு உங்கள் மன அழுத்தத்திற்கும் கவலைக்கும் முக்கிய காரணமாக அமையும். இதன் காரணமாக நீங்கள் எந்த வேலையிலும் ஈடுபடுவதை குறைவாக உணருவீர்கள். மேலும் வேலையிலிருந்து சீக்கிரம் வெளியேறி வீட்டிற்குச் செல்ல நீங்கள் ஆர்வமாகத் தோன்றலாம். இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து 10வது வீட்டில் இருப்பதால் உங்கள் நிதி வாழ்க்கையின் நிலையை நன்றாக கூற முடியாது. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் பணம் தொடர்பான பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமிக்க முடியாது. இது மன அழுத்தத்தை அதிகரிக்கும். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான நடத்தை வீட்டில் உள்ள சூழ்நிலையை மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற உதவும். இதனுடன் வாரத்தின் பிற்பகுதியில் தொலைதூர உறவினரிடமிருந்து திடீரென்று சில நல்ல செய்திகள் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியை தரும். சூழ்நிலைகள் எப்பொழுதும் நம் விருப்பப்படி செயல்பட வேண்டும் என்பது அவசியமில்லை. இதைத்தான் இந்த வாரம் நீங்கள் உணரப்போகிறீர்கள். உங்களின் ஒவ்வொரு உத்தியும் திட்டமும் பயனற்றதாக தோன்றும் போது இதன் காரணமாக உங்களால் உங்களை உற்சாகமாக வைத்திருக்க முடியாது. புதன் சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் இருப்பதால் இந்த நேரம் குறிப்பாக பெண் மாணவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் அவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். இதன் விளைவாக அவர்களின் பெற்றோர் அவர்களைப் பற்றி பெருமைப்படுவார்கள். இதனுடன் உயர்கல்வியில் சரியான தொழில் விருப்பத்தை தேர்ந்தெடுப்பதில் அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களிலிருந்தும் அவர்கள் பெரிய அளவில் நிவாரணம் பெறுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் 23 October 2023 முதல் 29 October 2023 வரை. ஒரு நண்பர் அல்லது சக ஊழியரின் சுயநலமான நடத்தை இந்த வாரம் உங்கள் மன அமைதியை அழித்துவிடும். அத்தகைய சூழ்நிலையில் வாகனம் ஓட்டும்போது கூட கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். எனவே இந்த வாரம் வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் நீங்கள் நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு இந்த நேரம் மிகச்சிறந்த கலவையை உருவாக்குகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகளை நழுவ விடாமல் அவற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் முழுவதும் உங்கள் சகோதர சகோதரிகளின் சரியான ஆதரவை பெறுவீர்கள். அவர்களின் உதவியால் மட்டுமே நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையை சீராக நடத்த முடியும்.
எனவே இதை பற்றி உங்கள் சகோதரன் அல்லது சகோதரியிடம் தொடர்ந்து பேசுவது நல்லது. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் சனி அமைவதால் புதிய திட்டம் அல்லது யாருடனும் கூட்டுத் தொழில் தொடங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் நீங்கள் முன்னோக்கி யோசிக்காமல் ஒரு முடிவை எடுக்கலாம். அதன் காரணமாக நீங்கள் எதிர்காலத்தில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். சந்திரன் லக்னத்தில் இருந்து மூன்றாவது வீட்டில் புதன் நிற்பதால் உங்கள் வாராந்திர ஜாதகம் உங்களுக்கு கல்வியில் சிறப்பாக உள்ளது. இதனால் மாணவர்கள் நல்ல முடிவுகளை பெறுவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்பின் பலனைப் பெறுவீர்கள். மேலும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் திறனை நீங்கள் உணருவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் 23 October 2023 முதல் 29 October 2023 வரை. இந்த வாரம் நீங்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது கடினமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் விசித்திரமான அணுகுமுறை மக்களை குழப்பிவிடும். அதனால் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தலாம். உங்கள் உணர்ச்சிகளை மற்றவர்கள் முன்காட்டுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் பல வகையான திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். இது உங்களுக்கு விருப்பமில்லாமல் கூட கூடுதல் நிதிச்சுமையை அதிகரிக்கும். இது போன்ற சூழ்நிலைகளில் உங்களை அமைதியாக வைத்திருப்பதன் மூலம் உங்கள் மூத்த சகோதரர் அல்லது சகோதரியிடமிருந்து சில வகையான நிதி உதவியை நீங்கள் பெறலாம். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து கேது இரண்டாம் வீட்டில் அமர்வதால் தேவையற்ற விஷயங்களுக்கு உங்கள் பணத்தை செலவழிப்பது உங்கள் பெற்றோருக்கு கோபத்தை ஏற்படுத்தும். இதன் காரணமாக அவர்களின் திட்டுதலுடன் நீங்கள் மற்ற உறுப்பினர்களிடையே கேள்வி பதில் சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த வாரம் சந்திரன் ராசிக்கு ஆறாவது வீட்டில் சனி பின்வாங்குவதால் உங்களுக்கு வேலையில் உற்சாகமும் ஆற்றலும் குறையும். யாருடைய நேரடி தாக்கம் உங்கள் தொழிலில் தெரியும். அத்தகைய சூழ்நிலையில் இழந்த ஆற்றலையும் உற்சாகத்தையும் மீட்டெடுக்க நீங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கலாம் அல்லது உங்களுக்கு பிடித்த இசையை கேட்கலாம். சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டில் புதன் அமைவதால் தங்கள் விருப்பப்படி நல்ல பள்ளி, கல்லூரியில் சேர வேண்டும் என்ற கனவில் இருந்த மாணவர்களுக்கு இந்த வாரம் ஏமாற்றம் ஏற்படலாம். ஏனென்றால் நீங்கள் ஒருவரிடமிருந்து சில செய்திகளைப் பெறலாம். அது உங்களை வருத்தமடையச் செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.